மாநாட்டுக்காக பேனர் வைக்க போனவருக்கு இப்படியா நடக்கணும்? மாணவரின் உயிரை காவு வாங்க காத்திருந்த கம்பி ஒரு நொடியில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த பரிதாபம். தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநாடு மதுரையில வெகு விமர்சையா நடக்க இருக்கு. இதற்காக தமிழகம் முழுவதுமே தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் அந்த மாநாட்டை வரவேற்கக்கூடிய விதமா பேனர்கள், போஸ்டர்கள் வச்சுட்டும் வந்துட்டு இருக்காங்க. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய இனாம் கரிசல்குளம் பகுதியை சேர்ந்த காளீஸ்வரன் பிரதான சாலை பகுதியில தமிழக வெற்றி கழக மாநாட்டிற்கு வரவேற்கக்கூடிய விதமா பேனர்களை வைக்கக்கூடிய பணியிலையும் ஈடுபட்டு இருந்திருக்காராமா. அப்போ பக்கத்துல இருந்த கம்பியை எடுத்தப்போ எதிர்பாராத விதமா மின்சாரம் தாக்கியதுல காயமடைஞ்சதாகவும் கூறப்படுது. அண்ட் இந்த நிலையில தான் உடனடியா அவரை மீட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டும் போயிருக்காங்க. ஆனா அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துட்டதாகவும் தெரிவிச்சதா கூறப்படுது. இறந்த கல்லூரி மாணவர் ஒரு தனியார் கல்லூரியில இரண்டாம் ஆண்டு படித்துட்டு வரதாகவும் விபத்து குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு பண்ணி விசாரணை நடத்திட்டு வரதாகவும் கூறப்படுது. இப்படி பேனர் வைக்க போன இடத்துல மின்சாரம் தாக்கி கல்லூரி மாணவர் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் சோகத்தையே ஏற்படுத்தி இருக்கு. இந்த செய்தி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு நம்ம பிஹைண்ட்வுட்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.